ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season two, ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்ஸம்-பகுதி ஆறு. ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பௌதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். பக்தி செய்ய வேண்டி உலகியல் அனுபவத்திலிருந்து பல ஓமானங்களை சொல்லி மக்களுக்கு புரிய வைப்பதில் ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு நிகர் அவரே. இப்போதும் மகேந்திர குப்தாவிடம் இவ்வாறு பல ஓமானங்களை சொல்லி அவருக்கு விளங்க வைக்கிறார். மகேந்திரா, பக்தியை முழுமையாக பெற்ற பிறகு உலகியலில் ஈடுபட்டாலும் ஆபத்தில்லை. கைகளில் எண்ணெய் தடவி கொண்டு பலாப்பழத்தை வெட்ட வேண்டும். இல்லாவிட்டால் பிசின் கைகளில் ஒட்டி கொள்ளும். அதுபோல் பக்தி என்ற எண்ணெயை பூசிக்கொண்டு இல்லறத்தில் ஈடுபட வேண்டும். அப்போது பயமில்லை. இந்த பக்தி அடைவதற்கு தனிமை தேவை. வெண்ணெய் எடுக்க வேண்டுமானால் உரையிட்ட பாலை தனியிடத்தில் வைக்க வேண்டும். அசைத்துக் கொண்டிருந்தால் தயிர் தோயாது. எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தயிரை கடைய வேண்டும். அப்போதுதான் வெண்ணெய் திரண்டு வரும். இன்னும் கேளு, தனிமையில் அமர்ந்து இறை சிந்தனையில் ஈடுபட்டால் மனத்தில் ஞானம், வைராக்கியம், பக்தி முதலியவை உண்டாகிறது. ஆனால் அதே மனத்தை உலகில் விஷயங்களில் ஈடுபடுத்தினால் அதன் தரம் தாழ்ந்து விடுகிறது. உலகியல் வாழ்க்கையில் காமினி காஞ்சன சிந்தனை ஒன்றே உள்ளது. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அடிக்கடி காமினி காஞ்சனம் என்ற இரு சொற்களை பயன்படுத்துகிறார். காமினி என்றால் பெண், காஞ்சனம் என்றால் பணம். பெண், பணம் இவை இரண்டும் கடவுளிடமிருந்து அதிக தூரம் விலகச் செய்துவிடும் என்று எச்சரிக்கிறார் குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். இல்லறம் தண்ணீர், மனம் பால். பாலை தண்ணீரில் கலந்தால் அவை கலந்து ஒன்றாகிவிடும். தூய பாலை காண முடியாது. அதே பாலை தயிராக்கி வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயை தண்ணீரில் இட்டால் அது ஒட்டாமல் மிதக்கும். எனவே தனிமையில் சாதனைகள் செய்து முதலில் ஞானம், பக்தி என்னும் வெண்ணெயை பெறு. அந்த வெண்ணெயை இல்லற வாழ்க்கை என்னும் நீரில் இட்டால் அது வாழ்க்கை என்னும் நீரில் கலக்காது மிதக்கும். அத்துடன் ஆராய்ச்சி மிகவும் அவசியம். காமினி காஞ்சனம் நிலையற்றது. இறைவன் ஒருவர்தான் நிலையானவர். பணத்தால் என்ன கிடைக்கும்? தங்க இடம் கிடைக்கும், அவ்வளவுதான். கடவுள் கிடைக்க மாட்டார். எனவே பணம் ஒருபோதும் வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க முடியாது. இப்படி சிந்திப்பதுதான் ஆராய்ச்சி. புரிந்ததா என்றார்.
மகேந்திரநாத் குப்தா, புரிந்தது சுவாமி. சில நாட்களுக்கு முன் நான் பிரபோத சந்திரோதயம் என்ற நாடகத்தை படித்தேன். அதில் வஸ்து விசாரம் பற்றி காணப்பட்டது என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர், ஆம், வஸ்து விசாரம், பிரம்ம வஸ்து, மாயா வஸ்து. வஸ்து என்றால் பொருள். இதோ பார், பணத்தில் என்ன இருக்கிறது? அழகிய உடம்பில் தான் என்ன இருக்கிறது? பகுத்தறிந்து பார். அழகிய பெண்ணின் உடம்பிலும் வெறும் எலும்பு, சதை, கொழுப்பு, மலம், மூத்திரம் இவையெல்லாம் தான் இருக்கின்றன. இறைவனை விட்டுவிட்டு மக்கள் இத்தகைய விஷயங்களில் ஏன் தான் மனத்தை பறிகொடுக்கிறார்களோ, ஏன் தான் எம்பெருமானை மறக்கிறார்களோ என்று அங்கலாய்த்தார் குருதேவர். இதை கேட்ட மகேந்திரநாத் குப்தா, சுவாமி, இறைவனை காண முடியுமா என்றார். முடியும், நிச்சயமாக முடியும் என்றார் ராமகிருஷ்ணர். அதற்கு அவ்வப்போது தனிமையில் வாழ வேண்டும். பகவானின் திருநாமத்தையும் மகிமைகளையும் பாட வேண்டும். பகுத்தறிந்து உணர வேண்டும். இந்த வழிகளையெல்லாம் பின்பற்ற வேண்டும் என்றார். மகேந்திர குப்தா அவரிடம், சுவாமி, எந்த நிலையில் ஒருவன் இறைவனை காண முடியும் என்று கேட்டார். ஆழ்ந்த மன ஏக்கத்துடன் அழுதால் அவரை காண முடியும். மனைவி மக்களுக்காக குடம் குடமாக கண்ணீர் வடிக்கிறார்கள். பணத்துக்காக அழுது புரளுகிறார்கள். ஆனால் கடவுளுக்காக யார் அழுகிறார்கள்? எப்படி அழைக்க வேண்டுமோ அப்படி அழைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அன்னையின் கருணையை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு பாடலை பாடினார். அடுத்த பகுதியில் அந்த பாடலை பார்க்கலாம். கடவுளை அறிவது என்பது எளிதல்ல, காண்பது அதைவிட கடினம். அதற்கான பாதையில் சீராக செல்ல வேண்டும். அவரை காண வேண்டும் என்றால் அவரே கருணையுடன் தன்னை வெளிப்படுத்தினால்தான் காண இயலும். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சம் தொடரும். திருச்சிற்றம்பலம்.